அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோமணி மேகலையின் அன்பான வணக்கம். இது வந்து இப்போ தீபாவளி அன்று பிறந்த நாள், தீபாவளி முடிந்து மறுநாள் பிறந்த நாள் கொண்டாடி எனது இரண்டாவது பேத்திக்கு பிறந்த நாள் விழாவும் தீபாவளியும் சிறப்பாக கொண்டாடி முடிந்து எங்களுடைய காசி பயணம் ஆரம்பம். ரயில்வே ஸ்டேஷனில் ராமேஸ்வரத்தை நோக்கி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காசி போகிறதுக்கு முன்னாடி ராமேஸ்வர பயணம். அதில் அழகாக பாம்பன் பாலமெல்லாம் சென்று எனது அருமை குருநாதரான திரு திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா தலைமையில் சிறப்பாக சென்று ராமேஸ்வரத்தில் காலையில் எல்லாரும் சங்கல்பம் எடுத்து குளிச்சுட்டு வந்து இருபத்தி இரண்டு தீர்த்த கிணத்துலையும் சூரிய தீர்த்தத்துலையும் குளித்து விட்டு வந்து பராசரர் ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்களோடு அவர்களுடைய குடும்பத்தோடு எனது பேத்தியும் வந்திருந்தாள். அவளுக்கு இந்த வயசுலேயே மூன்று வயதிலேயே காசிக்கு செல்லும் ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு வயதான காலங்களில் காசி செல்ல வேண்டும் என்று எண்ணத்தோடு இறந்திருப்பார் போல. அந்த ஜீவன் மீண்டும் இவள் கூட்டில் அடைந்திருக்கிறதா என்று என்னமோ தெரியல. அதனால் அவள் இந்த வயதிலேயே காசி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அழகாக சங்கல்பம் அனைத்து குடும்பத்திற்கும் அனைத்து கருமாக்களையும் விட்டு நம்ம முன்னோர்களை காசிக்கு வாங்க அப்படின்னு கூட்டிட்டு நான் ராமேஸ்வரம் வந்திருக்கேன், காசிக்கு போகிறேன் அப்படின்னு இந்த புண்ணிய ஸ்தலத்தில் பதிவு பண்ணி எங்களுடைய கர்ம வினைகளை எல்லாம் யாகத்தில் ஹோமத்தில் சங்கல்பத்தில் பண்ணி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அன்று இரவு ராமேஸ்வரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயாவோட தலைமையில் சிறப்பாக அனைவரும் காசியை நோக்கிய பயணம். அதில் இந்த பராசரர் குழு வருடம் ஒரு முறை ஏதாவது ஒரு ஹோமம் யாகம்ங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் செய்வோம், மீட்டிங் நடத்துவோம். அந்த அடிப்படையில் இந்த வருடம் இது காசி யாத்திரையாக, அதாவது புண்ணிய யாத்திரையாக தேர்ந்தெடுத்து குழு உறுப்பினர்கள் அனைவரும் சங்கல்பம் மேற்கொண்டு மந்திர உச்சாரணங்களோடு பூரிப்பித்து ராமேஸ்வர கோயிலில் எல்லாரும் குடும்பத்தோடு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு சிறப்பான வழிபாடு முடிந்து எல்லோரும் கணவன் மனைவியோடு, அதுலேயும் சீனிவாசனெல்லாம் கேட்கவே வேணாம், எப்போவுமே என் பேத்தி அவர்கிட்ட மட்டும்தான் போகும், அவ்வளோ க்ளோஸு. ஏன்னா பொழுதுனிக்கும் இறக்கி விடாமல் தூக்கிகிட்டே போகிறதுனால கேட்டதை வாங்கி கொடுக்கறதுனால அவருக்கும் அவரை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு இரண்டு நாள் வந்து காய்ச்சல் ச சளியில் தான் கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அந்த ட்ரெயின் முடிந்து படுத்தே தான் இருந்தாள், டானிக்கு தூங்கிக்கிட்டே தான் இருந்தவ காசி போய் திருவேணி சங்கமத்தில் இறங்கி அவள் தலை முழுகுன உடனே அந்த சளியும் காய்த்தலும் காய்ச்சலும் சுத்தமாக காணாமல் போயிடுச்சு. அப்போது அனைவரும் சென்று காசி நேரடியாக காசி சென்று அங்கிருந்து காலையில் இயர்லி மார்னிங்கே எந்திரிச்சு ஒரு மணிக்கெலாம் எந்திரிச்சு நாங்கள் திரிவேணி சங்கமம் வந்துட்டோம். திரிவேணி சங்கமத்தில் வந்து இதில் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அந்த நதியில் காலை நேரம் ஒரு விடிந்து விடியறதுக்கு முன்னாடி, பொழுது கிளம்புறதுக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டோம். பொழுது கிளம்பும்போது அந்த திரிவேணி சங்கமத்துக்கு போயிட்டோம். கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணு பேரும் சங்கமிக்கக்கூடிய இடம். இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போய் அங்கே இறங்குன நடு நடு ஆற்றுக்கு கூட்டிகிட்டு போனார். சரஸ்வதிங்கிறது நடு கங்கைக்கு நடு சென்டரில் மறைந்து இருக்கக்கூடியது, அங்கே ஊற்றா ஊறிக்கிட்டு இருக்கக்கூடியது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டும் யமுனா வந்து வெள்ளையாகவும் கங்கை கருப்பாகவும் நடுவில் ஊற்றுங்கிறது அந்த இடத்துல தெளிவாக தெரியுது. ஆனால் நாங்கள் ரிட்டன் திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய அங்கங்கே படகுகளை வைத்து ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி இடத்துல பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறுத்தி அதே மாதிரி போட்டுக்குள்ளே போட்டுக்குள்ளே அவங்க குளிக்க வச்சு இதுதான் திரிவேணி சங்கமம்னு சொல்லி அங்கே குளிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லாம் செம்பிளியாட்டு கூட்டங்களாட்ட மனிதர்களை வந்து பயன்படுத்துகிறார்கள் அங்கேயுமே. இப்போ நாங்கள் போன இடத்துல பார்த்திங்கன்னா, நாங்கள் போய் குளிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேச விஐபி யாரோ வந்திருந்தாங்க, அப்போ எஸ்கார்ட்டோடு வந்திருந்தாங்க. அவங்க அதே இடத்துல தான் குளித்தாங்க. அவங்களும் நாங்களும் மட்டும்தான் அந்த திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு வந்தோம். அப்போ அதில் அழகாக அந்த அந்த ஒரு மந்திரங்கள் மந்திரங்களை சொல்லி ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துல நாங்கள் போன அனைவருக்கும் கிடைத்த பாக்கியங்கள் அழகாக முக்குளித்து மூன்று தடவை குளிச்சுட்டு மந்திரங்களை சொல்லி எல்லோருமே தம்பதியர் ச சமய தம்பதியராக அனைவருமே அந்த இடத்துல தலைமுழுகிட்டு என்னை அது அது அந்த ஒரு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அந்த திரிவேணி சங்கமத்தில் நம்ம நம்ம எத்தனையோ பாத் பண்ணுறோம், எவ்வளவு வாசனையோ வாசனை திரவியங்களை போட்டு குளிக்கிறோம். ஆனால் அந்த நதியில் அந்த சூரியன் உதயமாகிற நேரங்களில் அந்த கங்கை தீர்த்தத்தை அந்த அது மூணு மூணு நதியினுடைய மூணு அம்பாளினுடைய தீர்த்தத்தை அப்படி சூரியனுக்கு நமஸ்காரமாக காட்டி ஒருவருக்கு ஒருவர் அரவணைத்து ஒருவருக்கு ஒருவர் அந்த சொட்டை இல்லாமல் குளிக்க வச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி மீண்டும் அந்த போட்டில் அந்த போட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு பாட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த போட் படகுல பாடுற பாட்டு எல்லா பாட்டுமே எல்லோரும் பாடிக்கிட்டு அதில் பறவைகள் அளவே இல்லை. அந்த இடத்துல பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா கையில் மிச்சரை போட்டு அப்படி மிச்சர் கொடுக்குறாங்க. அது பறவை வந்து கையில் வந்து கொத்திட்டு போகுது, கையில் வந்து கொத்தி எடுத்துகிட்டு போகுது. இரண்டு போட்டில் போனோம். ஒரு போட்டில் அவங்க பாடுற பாட்டுக்கு ரிப்ளை மீனாட்சி அவர்கள் பாடி, இவங்க பாடுற பாட்டுக்கு அந்த பக்கம் பாபு அண்ணா ஃபேமிலி பாடி, அந்த பாடெல்லாம் பார்த்திங்கன்னா பாட்டெல்லாம் என்னத்தை சொல்ல, அவ்வளவு ஒரு சந்தோஷமான பேட்டி பாட்டு மற்றவர்களோடு குதூகலமாக கொண்டாடி கரையை அந்த இடத்துல போனீங்கன்னா தயவு செஞ்சு அந்த திரிவேணி சங்கமம்ங்கிற ஒரு இடத்துக்கு நடு சென்டரில் கூட்டிகிட்டு போக சொல்லி நடு ஆற்றுல போய் குளிங்க, ஏமாறாதீங்க. திருப்பி அதே கரையில் வந்து ஆடை மாற்றி கொண்டு வந்து ஆஞ்சநேயர் சந்நிதி ஒன்று இருக்குது அந்த ஆத்தங்கரை ஓரத்துலேயே, அது பிரசித்தி வாய்ந்ததுல. இதில் ஒன்று ஒரு விஷயம்னா, எல்லா கோயில்களுமே பாதாள பாதாள தெய்வங்களாகத்தான் இருக்குது. படிக்குள்ளே கீழே இறங்கி அண்டர் கிரவுண்டில் இறங்கி தான் கீழே குழிக்குள்ளே தான் எல்லா சாமியும் இருக்குது. ஆஞ்சநேயர் படுத்திருக்காரு. கும்பிட்டு வந்து எல்லாரும் காலை சிற்றுண்டி உணவுகளை அருந்திவிட்டு எல்லாரும் அந்த இடத்துல அந்த ஒரு அழகான இயற்கைக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு நேராக வந்து அயோத்தி வந்தோம். அயோத்தி அம்மா என்ன ஒரு பிரமிப்பு, சொல்லும்போது புல்லரிக்கிறது, இப்போ சொல்லும்போது நினைக்கும் போதே புல்லரிக்குது. அந்த கட்டிடங்களும் அதனுடைய கற்சிலைகளின் வடிவமைப்பும் அது அப்படி அப்படி வளைச்சி போட்டு மோடி ஐயா அவருடைய அவருடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு பணியை நம்மளை இந்துக்களுக்கு செஞ்சுட்டு போயிருக்கார், செஞ்சிருக்காருங்கிறது மாற்று கருத்தே இல்லை. பிரமிப்பு, என்ன ஒரு பிரமிப்பு. நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா இன்னும் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெருசாக அந்த இடத்துல இருக்கிற ஒரு ராமர் சிலைக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறத விட அந்த அந்த சிலைகளை அந்த அந்த கொடைஞ்சி எடுத்து அதை அதை அந்த சிலைகளை அப்படி கடைஞ்சி எடுத்துருக்காங்க பாருங்கள். அம்மா அது சொல்லி மாளாது. முடித்து விட்டு அதை அது போனோடனே கண்ணீரே வந்துருச்சு, அழுதுட்டேன். பாபண்ணா பாபண்ணா சம்சாரம் எல்லாருமே ஜோதிடர்கள் எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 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 கட்டடத்தை அப்படி பார்க்கும்போதே அவ்வளவு அழகு. அது எத்தனை கிலோமீட்டருக்கு அதனுடைய தொடர்ச்சி, என்ன ஒரு ரசனையோட மனுஷன் அந்த கோயிலை கட்டி சாதிச்சிட்டான்ல. ராமர் கோவில் இடித்து எவ்வளவு ஆண்டுகளாகி இன்று நிலைநாட்டி விட்டோங்கிற ஒரு சந்தோஷத்தில் மீண்டும் வர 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 அந்த இயற்கையெல்லாம் ரசித்து, அங்கே ஒரு நதி இருக்குது, டக்குன்னு அது வரமாட்டேங்குது. அந்த நதியில் வந்து ஒரு மூணு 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 வாய் குடிச்சிட்டு வாங்கன்னாரு. எங்களுக்கு இரவாயிருச்சு, மிட் நைட் ஆயிடுச்சு, அந்த பக்கம் போக முடியல. இருந்தாலும் தலையில் தெளிச்சிக்கிட்டு வந்தோம். வந்து அதை ரசித்து கொண்டு வரும்பொழுது அழகாக சரஸ்வதியினுடைய வீணை, அந்த அந்த வீணையை அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. அந்த எண்ட என்ட்ரன்ஸை தாண்டி அந்த ஊருடைய ரவுண்டானால, நம்ம ரவுண்டானால பார்த்தீங்கன்னா அண்ணா சிலை, காமராஜர் சிலை அப்படி தான் வச்சுருப்போம். ஆனால் இங்கே காந்தி சிலை இப்படி தான் வச்சுருப்போம். ஆனால் இந்த இடத்துல அழகாக வீணையை வச்சுருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு அந்த வீணை.
அது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. இதெல்லாம் நம்மளுடைய நுழைவாயில், என்ட்ரன்ஸு, இதெல்லாம் ஒரு அடையாள சின்னங்கள். அந்த இந்த இடத்துல அந்த குதிரை அப்படி ஏழு வரி குதிரையோடு அந்த என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பிரமிப்பான ஒரு கட்டமைப்பு. அப்போது அயோத்தி பட்டணம் அப்படிங்கிறது ராமர் வாழ்ந்த இடம், ராமர் பிறந்த இடம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல முதிச்சிட்டு அந்த மண்ணை முதிச்சிட்டு வரும்போதே ஒரு சாந்தம், ஒரு அமைதி எல்லாமே நம்ம நம்மக்கிட்டேருந்து நம்ம நம்மக்கிட்டேருந்து எந்த ஒரு பாரங்களும் எந்த ஒரு கர்மாக்களும் இல்லாத ஒரு நிலையை அந்த இடத்துல அந்த திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு அந்த இடத்துல பாதம் பதிக்கும் போதே ராமர் எப்படி தூய்மையான மனதோடு இருந்தாரோ அதே மனநிலை எல்லாருக்கும் இருந்தது. மீண்டும் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு காசிக்கு வந்துட்டு மறுநாள் காலையில் கங்காஸ்தானம், ஆ அது அதை விட கங்காஸ்தானம் அதே மாதிரி இயர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கெல்லாம் போய் நாங்கள் சூரியன் உதயமாகுவதற்கு முன்பே கங்கையில் போய் போட்டில் போய் எல்லோரும் குளிச்சுட்டு அந்த கங்கா கங்கையில் குளிச்சுட்டு நேராக போட்டில் போய் நடுக்கடலில் நடு கங்கையில் பிண்ட தர்ப்பணம். அதெல்லாம் வந்து இறைவன் இறைவன் எங்களுக்கு கொடுத்த பாக்கியம். இந்த ஜோதிடர்கள் ஜோதிடர்களான எங்களுக்கு கூட கிடைத்த பாக்கியம் அது. எனது தந்தை திரு ஜோதிட தந்தை திரு ஹரிஹர சர்மா ஐயா அவருடைய மந்திரங்களும் அவருடைய பிண்ட தர்ப்பணங்களும் முப்பத்தி ரெண்டு பிண்டங்களை நாய் நரி முதற்கொண்டு நம்ம முன்னோர்களிருந்து நம்மளால் பாதிக்கப்பட்டவர்களிருந்து அனைவருக்கும் அந்த பிண்ட தர்ப்பணங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து திருப்பி அன்று ந அன்று இரவு துர்கா துர்கா ஸ்தலம் பக்கத்துலேயே இருக்குது. அந்த துர்கா ஸ்தலத்தில் எல்லாம் பர்ச்சேசிங், துர்கா ஸ்தலத்தில் அந்த கெட்டி மேளம் சம்மந்தமான விஷயங்கள் அந்த ஆராதனையின் போது அவர்கள் கொண்டாடக்கூடிய வழிபடக்கூடிய முறை மிகவும் சிறப்பு. அப்படி இருக்க நம் நம்மளுடைய துர்க்கை துர்க்கை சரஸ்வதி மகாலட்சுமி எல்லாமே அப்படி இருக்காங்க. முடிச்சுட்டு பர்ச்சேசிங் பூரா வளையல் என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்கிட்டு வாரணாசி பட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு பனாரஸ் பட்டு, வாரணாசியில் பட்டு எடுக்கணும்னு பனாரஸ் பட்டு. அந்த பட்டு பார்த்திங்கன்னா கீழே கைத்தறி போட்டிருக்காங்க. கீழே கைத்தறி, அதாவது கீழே அந்த மக்கம் போட்டிருக்காங்க, நெய்யிற புடவை நெய்யிற மக்கம். இது கையால் தன் தன்னுடைய சொந்த தயாரிப்பு நெஞ்சு கொடுக்கறது, அது இன்னும் சிறப்பு. அன்று இரவு ஆரத்தி ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஆரத்தி ஆரம்பிச்சிடுறாங்க கங்கையில். கங்கையில் அந்த ஆரத்தி அப்படிங்கிறது அந்த கங்கைக்கே உண்டான மகத்துவம். நம்ம நதி நீர் ஆடுதல் அப்படிங்கிறோம். இப்போ நம்ம காவிரியில் போய் பார்க்கணும்னா ஆடி பதினெட்டுக்கு நம்ம காவிரியில் அமராவதியில் நம்ம புண்ணிய ஸ்தலங்களில் தாமிரபரணியில் ஈழெல்லாம் எப்படி நம் முளைப்பாரிலாம் விட்டு அந்த அந்த காவிரிக்கு ஒரு பூவை போட்டு கும்பிட்றோமோ அந்த மாதிரி அந்த கங்கையில் ஆரத்தி, அந்த வழிபாடு, அந்த கங்கையை வழிபாடுவது அதுதான் அதனுடைய புண்ணிய ஸ்தலம்னு சொல்கிறது தினமும். அதை முடித்து மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லோரும் கயா கிளம்பியாச்சு. கயா கிளம்பி குடும்பத்தோடு, ஏன்னா நம்ம இங்கே கங்கையில் கொடுக்குற பிண்டம் என்பதை விட கங்கையில் ராமேஸ்வரத்தில் கொடுக்கறது, கங்கையில் கொடுக்கறது, அந்த மணிகர்ணிகா காட்டில் போய் கங்கையில் குளிச்சுட்டு மணிகர்ணா காட்டில் தலை முழுகிறது, மூணாவது கயா போய் பிண்டம் கொடுத்தா தான் அது நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கயா போனோம். கயாவில் ஒரு கதை இருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமரும் சீதையும், சீதையினுடைய தகப்பனாருக்கு பிண்டம் கொடுத்தது வந்து கொடுத்தாச்சு. கொடுத்ததை உதா சாட்சிக்கு கூப்பிடும்போது ஆலமரமும் சாட்சி சொல்லலையா, ஆலமரம் மட்டும்தான் சாட்சி சொல்லிச்சான், மாடும் சாட்சி சொல்லலையாம், அந்த கங்கையும் சாட்சி சொல்லலையாமா, ஐயரும் சாட்சி சொல்லலையாம். அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு சாபம், யார் குளித்தாலும் அந்த நதி வற்றி போயிருங்கிறதும் கயாவில் இருக்கிற நதி. அதே மாதிரி ஐயருக்கும் எவ்வளவு பணம் வந்தாலும் இறந்துதான் வாழ வேண்டும் என்பதும், மாடு இன்றோடு நீ பேச உனக்கு பேச அனுமதி இல்லைங்கிற மாதிரி வாய் திறந்து பேச முடியாதுங்கிற மாதிரி சீதையின் சாபம்னு வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கொடுத்த பிண்டத்துக்கு சாட்சி அந்த ஆறு, அந்த விஷ்ணு பாதம், விஷ்ணு பாதத்தில் கொண்டு போய் அடியளந்த பெருமாள் மூன்றாவதாக அடி வைத்த இடம், முதல் முதல் அடியை வைத்த இடம் அந்த கயா. அந்த பாதத்தில் அப்படியே நெத்தியை வச்சு அது பால் வடிஞ்சிட்ருக்கு. செய்த பாவங்களையெல்லாம் தீர்த்து கொண்டு அந்த ஆலமரத்துக்கு பிண்டம், நதிக்கு பிண்டம், விஷ்ணு பாதத்திற்கு பிண்டம் வைத்து ஒரு முழு திருப்தியோடு புத்தகயா வந்து புத்தகயா கும்பிட்டு அன்றைய இரவு பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம், முருகனுடைய சூரசம்ஹாரம் அன்று நடந்தது. அந்த விழாவும் சிறப்பாக நடந்தேறியது. முடித்துவிட்டு அனைவரும் சென்ட்ரலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய ஜோதிட சொந்தங்கள், வர முடியாத ஜோதிட சொந்தங்கள் அனைத்தும் அங்கு எங்களுக்காக சாப்பாடு வைத்து கொண்டு ரெடியாக காத்திருந்தது. ஒரு பையை கூட தூக்க விடல, எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு திருப்பி மறுபடியும் சென்னையில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில், காளிகாம்பாள் கோயில், இதையெல்லாம் அந்த சென்னை சென்ட்ரலில் பார்த்திங்கன்னா எல்லாரும் குடும்பத்தோடு ஒரு வீடியோ, காசு சென்று வந்த சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொண்டு வீடியோ எடுத்துக்கொண்டு குடும்பத்தோடு பிரிய பிரிய மனமில்லாமல் கண்ணீரோடு ஹரிகர சர்மாவின் பாபு அண்ணாவினுடைய ஆசியோடு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்மளோட பொன்னையா சாமிகள்னால கடைசி நேரம் வர முடியல. தீபாவளியை முன்னிட்டு குடும்பங்கள் காத்திருந்ததால் குடும்பத்தை விட்டு வர முடியாத, பிள்ளைகளை விட்டு வர முடியாத காரணத்தினால் பொன்னையா சாமிகளும் அவர்களுடைய மனைவியும் வர முடியலை.
ஆனால் ஹரிகர சர்மா ஐயாவும் பாபு அண்ணாவும், பாபு அண்ணாலாம் சம்சாரத்தோட நிஜமாலுமே அந்த அக்காவையெல்லாம் பாராட்டணும். அவ்வளவு உடம்பு சரியில்லை, அவங்களாம் ஃப்ளைட்டில் வந்துட்டு ஃப்ளைட்டில் போயிருக்கலாம். ஆனால் இந்த பராசரர் குழுவினுடைய உண்மையான நேசத்துக்காக, உண்மையான பாசத்தை வந்து அந்த இந்த கிடச்சிருக்கிற வாய்ப்பை நாங்கள் ஒரு வாரம் இழக்க விரும்பலைங்கிற மாதிரி அவர்கள் எங்களோடு பயணித்து அனைத்து ஜோதிட தகவல்களும் பரிமாறிக்கொண்டு ஒன்றாக உணவு உண்டு ஒன்றாக பயணித்து அப்பா சொல்லி இந்த காசி புனித யாத்திரை என்பது ஏழு நாள் பயணமாக இருந்தாலும் எங்களது ஜோதிட குடும்பம் எந்த இடத்துலையும் என்ஜாய் பண்ணவும் விரும்பலை. ஐயா எல்லாத்தையும் திட்டிகிட்டு இருந்தாலும் வாங்க வாங்க வாங்க, என்ன செல்ஃபி என்ன ஃபோட்டோ எடுக்கிறீங்க வாங்க வாங்கன்னு இழுத்துக்கிட்டு போனாலும் கூட அதை மீறியும் எங்களுடைய என்டர்டைன்மெண்ட் வந்து குறையவே இல்லை. அதனால் எல்லாமே எம்ஜிஆர் பாட்டாகட்டும், பழைய பாட்டாகட்டும், கமலஹாசன் பாட்டாகட்டும், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த காசியை காசி கங்கை கங்கையில் குளிச்சுட்டு என்ன ஆட்டம் என்ன பாட்டம் எல்லாமே முடித்து விட்டு, அதோடு இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த கங்கையில் நடு சென்டரில் நடு நடு ஆற்றுல நின்று அந்த கங்கையில் எமதருமை ஐயா ஜோதிட தந்தைன்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாம்ராட் ஐயா எங்களுக்கு பிண்ட தர்ப்பணம் கொடுத்து, நாங்கள் எல்லோரும் கொடுக்கல, ஒரு ஆறு பேர் தான் கொடுத்தோம். தாய் தந்தை இல்லாதவர்கள் ஒரு ஆறு பேர் தான் கொடுத்தோம். அது என்ன என்ன வைப்ரேஷனுங்கிறீங்கங்க, நடு ஆற்றுல யாருமே நாங்கள் கொடுக்கும்போது அந்த இடத்துல எல்லாமே கரையில் கொடுக்குறாங்க. ஆனால் அது ஒரே பிண்டமாக கொடுக்குறாங்க. ஆனால் ஐயா நாலு த நாலு நாலு விதமான தர்ப்பைகளை விரித்து நம்மளுடைய பிறந்த நம்மளுடைய பிறந்த கர்மாவை முழுமையாக போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நெஞ்சம் நிகழ்ந்த நிகழ்வு பாபு அண்ணாவுடைய டான்ஸ். சிவனுடைய சிவபெருமானுடைய பாட்டுக்கு அரகர மகாதேவான அந்தளுடைய மகுடிக்கு ஆடுற மயங்கி ஆடுற பாம்பு மாதிரி அந்த மியூசிக்கு அவர் மயங்கி அவரை அடக்க முடியாமல் அவர் அவ அவருக்குள்ளே இருக்கிற அந்த சிவனினுடைய அந்த ராகுவினுடைய மெய் சிலிர்க்க வைத்த நடனம் அது. சொல்ல மாளாது, எல்லோருக்கும் கண்ணீரே வந்து விட்டது. அந்த அளவுக்கு ஒரு மெய் மறந்து ஆடிய ஒரு ஆடல் பாடல். அந்த வேனில் போட்ட பாட்டுக்கு அப்படி ஒரு டான்ஸ். இது சொல்லி மாளாது, அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. காசியினுடைய புண்ணியம் எனது தன் தந்தையையும் அங்கே இருக்கக்கூடிய ராமரையும் இந்த குழு பராசரர் குழுவுடைய அருமையான பராசரர் குழுவினுடைய அருமையான ஒரு நட்பும் எனக்கு கிடைத்தது. இந்த பிரபஞ்சமும் பராசரர் குழு ஆசான்களும் ஜோதிட ஆசான்களும் சொந்தங்களும் எனக்கு கிடைத்த அற்புதமான வரம்.
இதை இந்த ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியமாக கருதி இந்த புண்ணிய யாத்திரையை மகிழ்ச்சியோடு கொண்டாடிய தருணங்கள். அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.